எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, உலகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கியமான நிகழ்வுகளுக்கு சில பேர் காரணமாக இருப்பாங்க, சில அமைப்புகள் காரணமாக இருக்கும். அதேமாரி சில கட்சிகளோட ஆட்சி மாற்றத்துக்கும் உலகத்தில் நடந்த பல கலவரங்களுக்கும் சில குழுக்கள் காரணமாக இருக்கும். அவங்கள பேர் இல்லுமினாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த illuminati அப்படின்றவங்க யார், அவங்க எங்கேருந்து வந்தாங்க, அவங்க எப்படி இந்த உலகத்தில் இவ்வளோ பெரிய ஃபேமஸாக இருக்காங்க அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். மே ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் பவேரியா அப்படின்ற நாட்டில் ஒரு சீக்கிரட்டான குழு ஒன்று வாழ்ந்துட்டு வராங்க. அவங்கள கண்டுபிடிக்கும் போது அவங்களால பல கலவரங்கள் பல குழப்பங்கள் உண்டாகுது அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அப்போ தான் அவங்களுக்கு பவேரியன் illuminati அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கிறாங்க. இலுமினாட்டிஸோட பங்கு, அவங்களுடைய பாதிப்பு எது வரைக்கும், ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷன், ஃப்ரெஞ்ச் நாட்டில் மிகப்பெரிய ஒரு கலவரம் உண்டாச்சு. அந்த கலவரத்துக்கு காரணமாக முக்கியமாக இருந்தவங்க இந்த illuminaties தான். இந்த illuminaties அப்படின்றவங்க தங்களை தான் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, தாங்க ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட், தாங்க தான் இந்த உலகத்தில் சரியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. அந்த காலத்தில் இந்த illuminaties அப்படின்ற ஒரு குழு வந்து அதிகாரப்பூர்வமாக இருந்தது. சில முக்கிய அரசியல்வாதிகள், சில பெரிய அறிவியல் வல்லுநர்கள், அப்புறம் முற்போக்கு சிந்தனை உள்ள பல பேர் தங்களை தானே illuminati அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டாங்க. இந்த illuminati அப்படின்னு சொல்லிக்கும் போது அவங்கள தாங்க நான் ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் அவங்க கருத்துக்கிட்டாங்க. இந்த illuminaties மேஜராக எங்கே இருந்தாங்கன்னா யூரோப் கான்டினென்ட் தான் இருந்தாங்க. யூரோப்பை சுற்றி பல சின்ன சின்ன கண்ட்ரீஸில் இந்த illuminaties இருந்தாங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷத்தில் ரெண்டாயிரத்துக்கு மேலான பேர் இந்த illuminaties அப்படின்றதுல உறுப்பினராக சேர்ந்தாங்க. இந்த illuminaties அப்படின்ற அமை அமைப்புக்கு தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேவியர் வால் வாக் அப்படின்றது தான். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பவேரியன் நேஷனல் லாட்ரி அப்படின்ற பொறுப்பில் இருந்தவர். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு காரல் தியோடர் அப்படின்றவர் ஒரு சர்வாதிகார ஒரு ஆட்சியை பவேரியா நாட்டில் நடத்திட்டு இருந்தார். அவர் மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரியாகவும் ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆட்சியாளராகவும் அந்த காலத்தில் இருந்தார். அவர் இந்த illuminati அப்படின்ற அமைப்பை தடை செய்யணும், இவங்களை மொத்தமாக முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலாவது வருஷத்தில் இந்த illuminati அப்படின்ற அமைப்பை உலகத்தில் எந்த இடத்துலையும் இயங்காத மாதிரி தடை செய்கிறார். அதுக்கப்புறம் உலகத்தில் எந்த பிரச்சனை எங்கே நடந்தாலும், மக்களுக்குள்ளே எங்கே கலவரம் நடந்தாலும் அதுக்கு காரணம் இந்த illuminaties அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த இந்த ஒரு விஷயம், இந்த இலுமினாட்டிஸ்னால நடக்கக்கூடிய இந்த விஷயம் உலகம் ஃபுல்லாக பல இடத்துல பரவுச்சு. இந்த illuminaties அப்படின்ற வார்த்தை உலகத்தில் பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. இந்த illuminaties அப்படின்றவங்க யார், என்ன, எப்படி இருப்பாங்க அப்படின்னு தெரியுது. மக்களோட மக்களாக கலந்துருப்பாங்க. மக்களுக்குள்ள ஒரு கலவரத்தை உண்டாக்கி, ஒரு புரட்சியை உண்டாக்கி, ஒரு ஆட்சி மாற்றத்தையோ இல்லை ஒரு கலவரத்தையோ ஒரு போரையோ இவங்க நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, யுஎஸ்உடைய முன்னாள் பிரசிடென்ட் ஜார்ஜ் புஷ் அவங்களோட குடும்பமும் பராக் ஒபாமா இவரும் இவங்களும் ஒரு illuminati அப்படின்ற அமைப்பில் ஒரு உறுப்பினராக இருந்திருக்கலாம், இல்லை இன்னமும் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு வதந்தி பரவிட்டு இருக்கு. முதல் முதல்ல கண்டுபிடிச்ச அந்த பவேரியன் illuminati அவங்களோட வாரிசுகள் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நம்பப்படுது. illuminaties அப்படின்றவங்க இந்த உலகத்தில் இருக்காங்களா இல்லையா அப்படின்றது தெரியல. ஆனால் அவங்களால ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னும் போது தங்களை தானே illuminati அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஒரு நாட்டில் ஒரு கலவரம் உண்டாகுது, ஒரு பிரச்சனை உண்டாகுதுன்னா அந்த காரணமாக இருக்கக்கூடிய சில பேர் தங்களை தானே ஒரு illuminati அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க.
அதனால் அவங்களும் தான் ஒரு பெரிய விஷயம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக நினச்சிக்கிறாங்க. இப்போது illuminaties அப்படின்ற பேரை யூஸ் பண்ணாமல் illuminaties ஆர்டர் அப்படின்ற ஒரு பேரை யூஸ் பண்ணி அவங்க இயங்கிட்டு இருக்காங்க. என்னதான் இந்த உலகத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் மக்களுக்குள்ள இருக்க ஒற்றுமை என்றைக்குமே மாறாது. இந்த illuminaties இருந்தாலும் சரி, இல்லை வேற ஒரு அமைப்புகள் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மக்களோட ஒற்றுமையை பிரிக்கணும், இல்லை மக்களுக்குள்ள ஒரு கலவரத்தை உண்டாக்கி அதனால் ஒரு பிரச்சனையை உண்டாக்கி அதனால் மக்களிடையே ஒரு போர் வெறியை தூண்டி மக்களிடையே பிரிவினையை உண்டாக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பேர் வந்தாலும் அந்த விஷயம் என்றைக்குமே நடக்காது. அது நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நடக்காது.